Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆடி மாதத்தின் முதல் நாள். அனைவருக்கும் ஆடி மாதத்தின் முதல் நாள் காலை வணக்கம். காலையில் 5:40க்கு தாங்க எந்திரிச்சேன். எந்திரிச்சு முதல் வேலையாக டீ போட்டு குடித்தாச்சு, ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வீடு க்ளீன் பண்ணிவிட்டு வீடு கூட்டி வாசலை கூட்டிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க கோலம் எப்படி போட்டேன்னு பார்க்கலாம்.
கோலம் போட்டாச்சு. அப்புறமா லைட்டாக கலர் கொடுத்துடலாம். எவ்வளோ லேட்டாக எழுந்திரிச்சாலும் நமக்கு ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா டீ குடித்தாதாங்க அந்த நாளே ஸ்டார்ட் ஆகும். டீயை குடிச்சிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண் இரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய் சிலிர்க்கும் வண்ணம் நீ வளர்த்ததென்ன? தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன? என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் நீளும் நேரம்.
அவ்வளோதான், கோலம் போட்டு முடிக்க போகிறோம். கோலத்தை போட்டு முடிச்சுட்டு அப்புறமா நம்ம டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். டைம் ஆச்சு. தம்பிங்களுக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு டிஃபன் கொடுத்து விடணும். மதியத்துக்கு லஞ்சு, காலையில் டிஃபன் செய்யணும். டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா செய்யணும். இன்றைக்கி என்ன டிஃபன்னா காலையில் இடியாப்பமும் தேங்காய் பாலும், லஞ்சுக்கு தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்யலான்னு இருக்கேன். ஆல்ரெடி சாப்பாடு வச்சாச்சு, சாப்பாடு வெந்துட்டுருக்கு. நம்ம கோலம் போட்டு முடிச்சுட்டு போய் இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு இடியாப்பம் செஞ்சு தேங்காய் பால் அரைச்சிடலாம். அப்புறமா உருளைக்கிழங்கு கட் பண்ணி பொரிச்சிடலாம். அவ்வளோதான், கோலம் போட்டாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் டெய்லி நம்ம கோலத்தோட வீடியோவை பார்க்கலாம். அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு இடியாப்பத்துக்கு. போய் இடியாப்பம் புளிஞ்சிடலாம். இடியாப்பம் உலக்கில் போட்டு.
போதும், ஆஃப் பண்ணு.
நான் உட்டில் தான் வச்சுருக்கேன், இதுதான் நல்லா இருக்குது. இடியாப்பம் பிழிஞ்சாச்சு, வேக வச்சிடலாம். அடுத்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி சாப்பாடு அவ்வளோதான் வடித்தாச்சு. இதை ஒரு அடுப்பில் வச்சு விட்டு அப்புறமா உருளைக்கிழங்கு கட் பண்ணி உருளைக்கிழங்கு பொரிச்சிடலாம். அதுதான் நேரமாச்சு, 7:30 ஆச்சு. 8க்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி உருளைக்கிழங்கு பொரிச்சிடலாம். வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை, சும்மா எண்ணெய் மட்டும் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் போட்டு இறக்கிட்டால் போதும். அவ்வளோதான், இடியாப்பம் வெந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோ சாஃப்டான இடியாப்பம் ரெடி. இப்போது தேங்காய் பால் அரைச்சிடலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் பால் அரைச்சாச்சு. அவ்வளோதாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தம்பிங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். டிஃபனு இடியாப்பம், தேங்காய் பால், சீனி. அவங்களுக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்காது, அதனால் சீனி போட்டு சாப்பிட கொடுத்துட்டு அடுத்து நம்ம வேலையை பார்க்கலாம். இத்தனை நாள் நான் தான் ஊட்டி விடுவேன். இன்றைக்கி டைம் ஆயிடுச்சதுனால அவங்களே சாப்பிட்டுக்கிறேன்ட்டானுங்க. எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடு வைக்கணும். அதனால் நானே சாப்பிட்றேம்மா அப்படின்ட்டாங்க. 2 பேரும் அவங்களே சாப்பிட்றாங்க இன்றைக்கி. தயிர் சாதம் கிண்டியாச்சு. உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்.